நாம் தமிழர் நாம் தமிழர் என்று அறைகோவல் விட்டு நாம் சாவர்கர் நாம் சாவர்கராய் அணிதிரள்வோம். இதுவே நாம் தமிழர் கட்சியின் மிகப்பெரிய சாதனை. வணக்கம் உறவுகளே. நடந்து முடிந்த ஈரோட்டு இடைத்தேர்தலை ஒட்டி நிறைய குழப்பங்கள் நடந்து வருகின்றன, நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இடைத்தேர்தலில் கூட திமுக கூட்டணி வெளிப்படையாக கூட்டணி அறிவித்துக் கொண்ட திமுக கட்சி சார்பில் ஒரு வேட்பாளரும், கள்ள கூட்டணி சார்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளரும் நின்று தேர்தலை சந்தித்தனர். இந்த தேர்தலில் வழக்கம் போலவே அண்ணன் சீமான் அவர்கள் டெபாசிட் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலிலிருந்தே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை அண்ணன் மேற்கொள்கிறார். அதற்கான உத்திகளாய் என்னை சங்கி என்று கூறினால் உன்னை செருப்பாலேயே அடிப்பேன் என்று சீறி பாய்ந்த சீமான் அண்ணன் அவர்கள் சில நாட்களுக்கு முன்பாக சங்கி என்றாலே நண்பன் தானே என்று ஒரு புதிய அர்த்தத்தை ஒன்றை சொல்லி நம்மையெல்லாம் நகைச்சுவைக்கு ஆளாக்கினார். தந்தை பெரியார் அவர்களை மிகவும் கொச்சையாக இழிவாக பேசி தன்னை தரம் தாழ்த்தி கொண்டார் அண்ணன் சீமான் அவர்கள். அதற்கான எதிர்ப்புகளை இன்னும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பார்ப்பான் என்றாலே அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடியவன் என்ற ஒரு சித்தாந்தத்தையும் அண்ணன் வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார். இதன் மூலம் என்னை விட பெரிய சங்கி எவனும் இருக்க முடியாது என்பது தன்னைத்தானே அம்பலப்படுத்திக் கொண்டார் அண்ணன் சீமான் அவர்கள். மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் நேரில் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள் என்று சொன்னால் கூட அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாராம். பின்பு ஏன் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை நீங்கள் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அண்ணன் சீமான் அவர்களே, உங்கள் நாம் தமிழர் கட்சி மேடைகளில் ஏர்போர்ட் மூர்த்தி போன்ற பிணந்தின்னிகளை வைத்துக் கொண்டு தலைவர் திருமாவை அவதூறாக பேச வைக்கிறீர்கள். ஒரு தலைவன் என்றால் கொள்கை தெளிவோடு உறுதியோடு இருக்க வேண்டும். அடிக்கடி மாற்றி பேசக்கூடாது. அப்படி பேசினால் அதற்கு பெயர் தலைவன் அல்ல, அதற்கு பெயர் பச்சோந்தி. நீங்கள் ஒரு பச்சோந்தி. தன்னை நம்பி வந்தவர்களை சங்கி அளிக்கு சிங்கி அடிக்க வைப்பவன் தலைவன் அல்ல. தனக்கு பின்னாலும் வருபவர்களை தலைவனாக்கி பார்க்க வேண்டும். கருத்தியலாய் சண்டை செய்ய வேண்டும். அதுதான் மிகப்பெரிய தலைவன், கொள்கை உறுதியுள்ள தலைவன். நீங்கள் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களை முன்பு வைத்துக் கொண்டு கோழை சாவர்கரின் அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அம்பலப்படுத்துவது எங்களின் கடமை. இனியும் நீங்கள் தந்தை பெரியாரையோ அல்லது உங்கள் மேடைகளில் எவரேனும் தலைவர் திருமாவை பற்றி அவதூறாக பேசுவார்களேயானால் உங்கள் முகத்திரை நார் நாராக கிழிக்கப்படும் என்று எச்சரிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.